Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, நம்மளோட ஆரோக்கியத்துக்கு சூப்பரான பயன் தரக்கூடிய ஒரு அற்புதமான கடல் உணவை பத்தி தாங்க பேச போறோம். அது என்னன்னு கேக்குறீங்களா? அதுதான் நம்ம தமிழ்நாட்டுல ரொம்ப பிரபலமான மெலிதான எலும்பு, சூப்பரான சுவை, இது எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு அற்புதமான மீன் அதுதான் வஞ்சர மீன். வீட்டுக்காரங்களுக்கு புரோட்டீன் கொடுக்கணும்னா வஞ்சரம் தான் அதுக்கு பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த மீனுக்கு என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் இருக்கு, யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் தவிர்க்கணும், அளவுக்கு மீறி சாப்பிட்டா என்னென்ன சைடு எஃபெக்ட் வரும், இது எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவா நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட், வஞ்சர மீன் அப்படின்னா என்ன? தமிழ்ல வஞ்சரம்னு சொல்லப்படுது. ஆங்கிலத்துல சீர் ஃபிஷ் அப்படி இல்லைன்னா கிங் ஃபிஷ்னு சொல்லப்படுது. புரோட்டீன்ல ரொம்பவே ரிச்சான மீன்னா அது இந்த வஞ்சர மீன் தாங்க. எலும்பு குறைவானது, குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் சுலபமா கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மீன் தான் இது. ஒமேகா மூணு நிறைஞ்சிருக்கிறதால இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. மெர்க்குரி அளவும் மாடரேட் தாங்க. அதனால அளவோடு சாப்பிட்டா ரொம்பவே சேஃப் தான். வஞ்சர மீன்ல இருக்கிற முக்கிய ஊட்டச்சத்தோட மதிப்பு என்ன தெரியுமா? நூறு கிராம் சமைச்ச வஞ்சர மீன்ல கிட்டத்தட்ட புரோட்டீன் இருபத்தி ஐந்து கிராம் இருக்கு. ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலம் ஜீரோ புள்ளி எட்டு கிராம் இருக்கு. வைட்டமின் டி ரொம்பவே அதிகமா இருக்குங்க. வைட்டமின் பி டுவெல் அதிகமா இருக்கு. பாஸ்பரஸ், செலினியம் நிறைவு பெற அளவுக்கு இருக்கு. சிறந்த கொழுப்பு, அதாவது குட் ஃபேட் ஹெச்டிஎல் ரொம்பவே அதிகமா இருக்கு. இந்த நியூட்ரியன்ஸ் நம்ம உடம்புக்கு பண்ற அசத்தலான வேலைகள் நம்ம இன்னைக்கு முழுசா தெரிஞ்சுக்க போறோம். இதை சாப்பிட்றதால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்க தெரியுமா? இதய ஆரோக்கியம் மேம்படுது. வஞ்சர மீன்ல உள்ள ஒமேகா மூன்று ஃபேட்டி ஆசிட் ரத்தத்துல உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்கும். ரத்த நாளங்கள் நன்றா வேலை செய்ய உதவியா இருக்கு. கொலஸ்ட்ரால் லெவலை லோ பண்ணுது. ஹை பிபியை குறைக்குது. ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் அபாயத்தை குறைக்குது. பிளட் ப்ரெஷரையும் சீராக்குது. சீனியர் சிட்டிசன்ஸ்க்கும் பிபி இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. மூளை சக்தியை அதிகரிக்குது. ஒமேகா மூன்று டிஹெச்ஏ மற்றும் இபிஏவை அதிகரிக்குது. மெமரி பூஸ்ட் பண்ணுது. கான்சன்ட்ரேஷனை இம்ப்ரூவ் பண்ணுது. டிப்ரெஷன் சிம்டம்ஸை குறைக்குது. குழந்தைகளோட பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. எலும்பு வலிமை வைட்டமின் டி மற்றும் கால்சியம் சப்போர்ட் பண்ணுதுங்க. வைட்டமின் டி அதிகம். இந்தியர்களுக்கு வைட்டமின் டி டிஃபிஷியன்சி ரொம்பவே காமனா இருக்கு. இந்த வஞ்சர மீன் சாப்பிட்றதால இந்த வைட்டமின் டி டிஃபிஷியன்சி குறையுது. கால்சியம் அப்சர்ப்ஷன் நல்லா நடக்குங்க. மூட்டு வலிக்கு நல்லது. சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு போன் டென்சிட்டியை மெயின்டைன் பண்ண இது உதவியா இருக்கு. மசிலை பில்ட் பண்ணுதுங்க. இது ஒரு சிறந்த புரோட்டீன் சோர்ஸ்னு சொல்லலாம். ஜிம் போறவங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கும். வெயிட் லாஸ் டயட்க்கு சூட் ஆகும். Low fat high protein, metabolism fire பண்ணுது. பிளட் சர்க்குலேஷனை மேம்படுத்துது. நல்ல ரத்த ஓட்டம், பாடி டைட்னஸை குறைக்குது. எனர்ஜி லெவலை அதிகரிக்குது. தோல், முடி ஆரோக்கியத்துல நன்மை பயக்குது. ஸ்கின் பெனிஃபிட் என்ன தெரியுமா? கொலஜன் ப்ரொடக்ஷனை பூஸ்ட் பண்ணுது. ஸ்கின் க்ளோவா மாத்துது.
ஆக்னே இன்ஃப்ளமேஷனை குறைக்குது. ஹேர் பெனிஃபிட் என்ன அப்போ? ஹேர் ஃபாலை குறைக்குது, ஸ்ட்ராங் ரூட்ஸை உருவாக்குது, ஹேரை ஷைனாகவும் மாற்றுது. தைராய்டு ஹெல்த்தை இது இம்ப்ரூவ் பண்ணுதுங்க. இதில் செலினியம் இருக்கு. செலினியம் தைராய்டு ஹார்மோனை ரெகுலேட் பண்ணுது. தைராய்டு இம்பேலன்ஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லது. இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுது. வைட்டமின் பி டுவெல் மற்றும் வைட்டமின் டி இருக்கிறதால இது புரோட்டீன், மினரல்ஸ் இது எல்லாமே சேர்ந்து இம்யூன் சிஸ்டத்தை வலிமையாக்குதுங்க. இந்த வஞ்சர மீனை எப்பெல்லாம் சாப்பிடலாம் தெரியுமா? கிரில் பண்ணி, பாயில் பண்ணி, கொஞ்சமா எண்ணெய் போட்டு ஃப்ரை பண்ணி, கறியில போட்டும் ஸ்டீம் பண்ணியும் சாப்பிடலாம். ரொம்பவே ஹெல்த்தி ஆப்ஷனா கிரில் பண்றதும் ஸ்டீம் பண்றதும் பாயில் பண்றதும் தாங்க. டீப் ஃப்ரை பண்றதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஓவரா ஸ்பைசி மசாலா போட்டு சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்க. வஞ்சர மீன் யார் யாரெல்லாம் சாப்பிடலாம்? மூணு வயசுக்கு மேல இருக்கிற குழந்தைகள், ப்ரெக்னென்ட் லேடிஸ் அளவோட சாப்பிடலாம். டயபெட்டிஸ் பேஷண்ட் சாப்பிடலாம். வெயிட் லாஸ் டயட்டை ஃபாலோ பண்றவங்க சாப்பிடலாம். ஹார்ட் பேஷண்ட்க்கு ஆயில் கம்மியா போட்டு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாங்க. இந்த வஞ்சர மீன்ல எவ்வளோ நன்மைகள் இருந்தாலுமே ஒரு சில பக்க விளைவுகள் ஏற்படதா செய்யுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? மெர்க்குரி கண்டென்ட் இஷ்யூ ஏற்படும். வஞ்சரம் ஒரு பெரிய மீன். பெரிய மீன்களுக்கு மெர்க்குரி லெவல் அதிகமா இருக்கும். அதனால பிரெக்னென்ட் உமன் வாரத்துல ஒரு முறைக்கு மேல சாப்பிட வேணாம். குழந்தைங்க கம்மியான அளவு சாப்பிட்றது நல்லதுங்க. பெரியவர்கள் ரெண்டுல இருந்து மூணு டைம் வாரத்துல சாப்பிட்றது போதுமானது. இந்த வஞ்சர மீனும் அளவோட சாப்பிட்டாதான் சேஃபு. ஒரு சிலருக்கு அலர்ஜி ரியாக்ஷன் வரும். சீ ஃபுட் அலர்ஜி இருக்கும் ஒரு சிலருக்கு. இச்சிங், ஸ்வெல்லிங், ரேஷஸ் வர வாய்ப்பு இருக்கு. ஓவரா ஃப்ரை பண்ணோம்னா பேட் கொலஸ்ட்ரால் அதிகமாயிடுங்க. ஆயில் அதிகமாக எடுத்தா skin problem, weight gain, cholesterol increase ஆக வாய்ப்பு இருக்கு. கவுட் பேஷண்ட்ஸ் புரோட்டீன் அதிகம் இருக்கிறதால யூரிக் ஆசிட் அதிகரிக்கும். கால் மூட்டு வலி இருக்கும் பேருக்கு டெய்லி சாப்பிடக்கூடாதுங்க. இந்த வஞ்சர மீன் வாங்கும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு தெரியுமா? ஃப்ரெஷ்ஷாக ஸ்மெல் இருக்கணும். ஃப்ரெஷ் ஸ்மெல் இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. ஐ கிளியர் அப்புறம் ஷைனாக இருந்தால் மட்டும் வாங்குங்க. ஃப்ளஷ் வந்துட்டு ஒரு மாதிரி ஃபிம்மாக இல்லாமல் இருக்கிறத பார்த்து வாங்குங்க. ஃப்ரோஸ் பண்ணி கொடுக்குற ஃபிஷ்ஷை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. வஞ்சர மீன் சுத்தம் எப்படி செய்யணும் தெரியுமா? வினிகர், லெமன், டர்மரிக் பயன்படுத்துங்க. ஸ்மெல் கூட குறையும். பேராசைட்டை ரிமூவ் பண்ணுது. வஞ்சர மீன் பற்றிய பொதுவான தகவல். வஞ்சரம் வெயிட் கெயின் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா அது ரொம்பவே தப்புங்க. டீப் ஃப்ரை பண்ணாதான் வெயிட் கெயின் ஆகும். இல்லைன்னா உடல் எடை குறையிறதுல ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஹெச்டிஎல், அதாவது நல்ல கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குங்க. இதை நம்ம டெய்லி சாப்பிடலாமான்னு கேட்டிங்கன்னா மெர்க்குரி காரணத்தால் அவாய்ட் பண்ணுறது நல்லது. டெய்லி சாப்பிடாம வீக்லி ட்வைஸ் சாப்பிட்றது நல்லது. வஞ்சர மீன் அப்படின்னா ஏன் நம்ம ஊர்ல எல்லாருமே விரும்புறாங்கன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஹை புரோட்டீன், ஒமேகா மூன்று, வைட்டமின் டி இப்படின்னு நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நன்மை செய்யற ஒரு சூப்பர் ஃபுட் தான் வஞ்சர மீன். ஆனா எந்த உணவும் போல இதையும் அளவோட தான் எடுத்துக்கணும். அதுதான் ஹெல்த்தி, அதுதான் சேஃப். உங்களை எத்தனை பேருக்கு வஞ்சர மீன் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.